அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் 261 இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 442. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது பெருக்கல் முறையில் 036 பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 919 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 919 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணோம்னா 330 84. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 084 நோட் பண்ணிக்கிறோம். 084 0 பார்த்திங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 120. 0 பார்த்திங்கன்னா அதாவது பி போர்டில் இந்த சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 120 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 120 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணோம்னா 432 0. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 320 நோட் பண்ணிக்கிறோம். 320 0 பார்த்திங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 505. 0 பார்த்திங்கன்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 505 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 505 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணோம்னா 181 80. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 180 நோட் பண்ணிக்கிறோம். 180. அடுத்து பார்த்தீங்கன்னா 226 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 226 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணோம்னா 813 6. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 136 நோட் பண்ணிக்கிறோம். 136. அடுத்தது 522 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 522 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணோம்னா 187 92. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 792 நோட் பண்ணிக்கிறோம். 792. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 462. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 462 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 462 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணோம்னா 166 32. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 632 நோட் பண்ணிக்கிறோம். 632. அடுத்து பார்த்தீங்கன்னா 499 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 499 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணோம்னா 179 64. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 964 நோட் பண்ணிக்கிறோம். 964. அடுத்தது 570 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 570 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணோம்னா 205 20. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 520 நோட் பண்ணிக்கிறோம். 520 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 640. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 640 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 640 பெருக்கல் 036 கால்குலேட் பண்ணோம்னா 230 40. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 040 நோட் பண்ணிக்கிறோம். 040.
இதில் நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 423. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 423 பெருக்கல் 0 36 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 423 பெருக்கல் 0 36 கால்குலேட் பண்ணோம்னா 152 28. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 228 நோட் பண்ணிக்கிறோம். 228. அடுத்தது 900 பெருக்கல் 0 36 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 900 பெருக்கல் 0 36 கால்குலேட் பண்ணோம்னா 324 00. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 400 நோட் பண்ணிக்கிறோம். 400. அடுத்து பார்த்தீங்கன்னா 828 பெருக்கல் 0 36 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 828 பெருக்கல் 0 36 கால்குலேட் பண்ணோம்னா 298 08. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 808 நோட் பண்ணிக்கிறோம். 808. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 430. 0 சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 430 பெருக்கல் 0 36 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 430 பெருக்கல் 0 36 கால்குலேட் பண்ணோம்னா 154 80. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 480 நோட் பண்ணிக்கிறோம். 480. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 12. 0 ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 0 12 பெருக்கல் 0 36 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 12 பெருக்கல் 0 36 கால்குலேட் பண்ணோம்னா 432 நோட் பண்ணிக்கிறோம். 432. அடுத்து பார்த்தீங்கன்னா 505 பெருக்கல் 0 36 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 505 பெருக்கல் 0 36 கால்குலேட் பண்ணோம்னா 181 80. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 180 நோட் பண்ணிக்கிறோம். 180. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 215. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 215 பெருக்கல் 0 36 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 215 பெருக்கல் 0 36 கால்குலேட் பண்ணோம்னா 774 0. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 740 நோட் பண்ணிக்கிறோம். 740. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 735. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 735 பெருக்கல் 0 36 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 735 பெருக்கல் 0 36 கால்குலேட் பண்ணோம்னா 464 60. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 460 நோட் பண்ணிக்கிறோம். 460. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 442. நாலாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 442 பெருக்கல் 0 36 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 442 பெருக்கல் 0 36 கால்குலேட் பண்ணோம்னா 159 12. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 912 நோட் பண்ணிக்கிறோம். 912. நண்பா, இந்த நம்பரில் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 8/5/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 9ஆம் தேதி ஸ்வர்ணம் கேரளா, அது கேரளம் எஸ்கே ரெண்டாவது ட்ரா பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி SK 1 முடிஞ்சுது போன வாரம். அதே மாதிரி இந்த வாரம் SK 2 வரப்போகுது. பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 16 நாள் ஆச்சு, மாதத்தில் 14 ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 21 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு 9 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு இன்றைக்கி பண்ணி கொடுத்துறாங்க. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 23 நாள் ஆச்சு. அதாவது ஒன்று 7 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க.
நாலாம் நம்பர் பி போர்டு வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 23 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 7 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 19 நாள் ஆச்சு. மாதத்தில் 15 நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் வந்து அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 22 நாள் ஆச்சுன்னு ஒரு 8 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பரில் இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் 14,000. ஆறாம் நம்பர் சி போர்டில். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. ஏழாம் நம்பர் பி சி போர்டு வந்து 31 நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் ஏ பொழுது 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பி பொழுது 59 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா 60 நாள் ஆயிரும். கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிரும். 2 மாதமாக எட்டாம் நம்பர் பி போல் கொடுக்காம வச்சிருக்காங்க. எட்டாம் நம்பர் சி போல் வந்து 6 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 7 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து 9 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 11 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 0 பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 5 நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போலில் 4ஆம் நம்பர், பி போலில் 4ஆம் நம்பர், சி போலில் 2ஆம் நம்பர், அதாவது 442 இன்றைக்கான வின்னிங் நம்பர். இன்றைக்கி 4ஆம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க, ஏபி போர்டில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 505 இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் இதுக்கு முன்னாடி 828 இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த மாதத்தில் மூணாவது டைம் டபுள்ஸில் கொடுக்குறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அடிக்கடி நம்ம சொல்லுவோம், வின்னிங் சார்ட் படி வராத இந்த நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி நாலாம் நம்பர் பி போர்டில் வந்து 33 நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு நாலாம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஒன்றாம் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், ஏன்னா 2 மாதம் ஆக போகுது. எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், அடுத்தது ஆறாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.